சென்னை மெரினாவில் உள்ள கருணாநிதி நினைவிடத்தில் மு.க. அழகிரி இன்று தனது மனைவி, மகன் துரை தயாநிதி, மகள் கயல்விழி ஆகியோருடன் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. எனது அப்பாவிடம் எனது ஆதங்கத்தை வேண்டிக்கிட்டு இருக்கேன். அந்த ஆதங்கம் என்ன என்பது இப்போது தெரியாது உங்களுக்கு. என்னுடைய தலைவர் கலைஞரின் உண்மையான விசுவாசமுள்ள உடன்பிறப்புகள் என் பக்கம் இருக்காங்க. தமிழகத்தில் உள்ள அத்துணை விசுவாசிகளும் எனது பக்கம்தான் இருக்காங்க. என்னை ஆதரித்து கொண்டு இருக்காங்க. ஆகவே இதற்கு காலம் பின்னால் பதில் சொல்லும் என்பதோடு நான் நிறுத்திக் கொள்கிறேன் என்றார். உங்கள் ஆதங்கம் கட்சி தொடர்பானதா குடும்ப தொடர்பானதா என்ற நிருபர் கேள்விக்கு கட்சி தொடர்பானதான் என்று அழகிரி பேட்டியளித்திருக்காரு. இதன் மூலம் திமுகவில் மீண்டும் உயர் பதவியோடு அழகிரி திரும்ப முயல்வதாக வெளியான செய்திகள் உண்மையாகியிருக்கு. நாளை திமுக செயற்குழு கூட உள்ளதே என்று நிருபர்கள் கேள்வி கேட்டதற்கு, செயற்குழு பற்றி என்னிடம் கேட்காதீர்கள், அது பற்றி எனக்கு தெரியாது, நான் இப்போது திமுகவில் இல்லை என்பதால் அது பற்றி என்னிடம் கேட்காதீர்கள் என்றார் அழகிரி. திமுகவில் மீண்டும் இணைவீர்களா என்ற நிருபர்கள் கேள்விக்கு திமுகவில் மீண்டும் இணைவது குறித்து எனக்கு தெரியாது என்று அழகிரி பதிலளித்தார். திமுக தலைவர் கருணாநிதி மறைவுக்கு பிறகு மு.க. ஸ்டாலின் அக்கட்சி தலைவராக உருவெடுக்க உள்ளதாக கூறப்படும் நிலையில் அழகிரி தனது பக்கம்தான் திமுக விசுவாசிகள் உள்ளதாக கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அழகிரி பேட்டியளித்த போது அவர் ஆதரவாளர்கள் அஞ்சா செஞ்சன் அழகிரி வாழ்க என்று கோஷமிட்டார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.